நம்ம பல தடவை சொல்லிட்டோம், நம்ம lokesh kanagaraj தொடர்ந்து வெற்றி படங்களாக கொடுத்து கொண்டிருக்கும் ஒரு இயக்குனர். தன்னுடைய முதல் படமான மாநகரத்தில் ஆரம்பித்து கைதி, மாஸ்டர், விக்ரம் 2, லியோ, இப்போ super star rajinikanth வச்சு coolie, தொடர்ந்து அதிரி புதிரியான படங்களை இயக்கிட்டு வர்றாரு. மாநகரம் நம்ம சந்தீப் கிஷனுக்கு ஒரு நல்ல வெற்றி படமாக அமைஞ்சுது. கைதி நம்ம கார்த்தியோட திரையுலக வாழ்க்கையிலேயே முதல் 100 கோடி படம் அப்படிங்கிற ஒரு பிரம்மாண்டமான வெற்றி அடைந்தது. மாஸ்டர் தளபதி விஜய்க்கு ஒரு அட்டகாசமான ஒரு ஆக்ஷன் படமாக அமைஞ்சுது. குறிப்பாக விஜய் சேதுபதிக்கு ஒரு வேற லெவல் படமாக, வில்லனிசம் தலைதூக்கும் படமாக அமைஞ்சுது. நம்ம உலகநாயகன் கமலஹாசனுக்கே ஒரு கம்பேக் அப்படின்னு சொல்கிற மாதிரி அவருக்கு ஒரு அட்டகாசமான கமர்ஷியல் ஆக்ஷன் படத்தை கொடுத்தாரு lokesh kanagaraj அவர்கள். அதுக்கப்புறம் லியோ ஒரு படம் நல்லா இல்லைனாலும் கூட, அதாவது இந்த படத்தோட கதை திரைக்கதை வந்து பெரிய அளவில் இல்லா கூட, மேக்கிங்கின் மூலம் தன்னுடைய ஆடியன்ஸை 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் உட்கார வைக்க முடியும் அப்படின்னு lokesh kanagaraj நிரூபித்த படம் தான் லியோ. அந்த படமும் பிரம்மாண்டமான வெற்றி அடைஞ்சது. ஸோ இப்படியெல்லாம் வெற்றிக்கு சொந்தக்காரரான lokesh kanagaraj இப்போது ஹீரோவாக ஆக போகிறார் அப்படிங்கிற விஷயத்த நம்ம 2 வருஷமாக சொல்லிட்டு இருக்கோம். எப்படி மிகச்சிறந்த இயக்குநர்கள்லாம் தொடர்ந்து ஹீரோவும் மாறிக்காங்க. அப்புறம் இந்த பாக்யராஜ் முதல் கொண்டு, டி ராஜேந்தர் முதல் கொண்டு, நம்ம எஸ்ஜே suriya, சேரன் சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன் இப்போ வந்து நம்ம பிரதீப் ரங்கநாதனே பாருங்கள், கோமாளிக்கு அப்புறம் பாருங்கள் லவ் டுடே டிராகன்னு தெறிக்க விட்றாரு மனுஷன். ஸோ அப்படி இருக்கும்போது lokesh kanagaraj மட்டும் இன்னும் ஹீரோ ஆசை வராமையே இருக்கும். அவர் ஹீரோ ஆகணும்னு முடிவு பண்ணிட்டாரு. என்ன அதில் பெரிய மாற்றங்கள் நம்ம சொன்னோம், அன்பறிவு மாஸ்டர்ஸ் இயக்கத்தில் தான் அவர் நடிக்க போறாரு ஹீரோவா அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் அந்த ப்ராஜெக்ட் வந்து அப்படியே கமல் டேக் அப் பண்ணிட்டாரு. ஸோ கமல் ஸ்கிரிப்டில் அன்பறிவு மாஸ்டர்ஸ் அந்த படத்தை இயக்குறாங்க. இப்போ லோகேஷ் கனகராஜோட இயக்குனர் யார் அப்படிங்கிற தகவல் வந்திருக்கு. வேற யாரும் இல்லை, நம்ம இயக்குனர் அருண் மாதேஸ்வரன் தான். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அவர் வந்து சாணி காகிதம், ராக்கி, கேப்டன் மில்லர் இந்த படங்களை இயக்கியிருக்காரு. இந்த படங்கள் எல்லாமே கலவையான விமர்சனங்கள் தான். ஒரு குறிப்பிட்ட ஆடியன்ஸ்க்கு மட்டும்தான் அவர் படம் பிடிக்கும். பிசி ஆடியன்ஸை பற்றிலாம் கவலையே பட மாட்டார். ரொம்ப ராவாக இருக்கும், ரகுடாக இருக்கும், ஸோ ரஸ்டிக்காக இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட இயக்குனர் தான் அருண் மாதேஸ்வரன். இளையராஜாவோட பயோபிக்கை எடுக்கிறதா இருந்தார் தனுஷ் வச்சு. ஆனால் அந்த ப்ராஜெக்ட் தள்ளி போகுது. இந்த நேரத்தில் தான் லோகேஷ் கனகராஜியை இயக்கலான்னு முடிவு பண்ணிட்டாரு. ஸோ அருண் மாதேஸ்வரன் எழுத்து இயக்கத்தில் lokesh kanagaraj நடிக்க போகிறார். இந்த படத்துக்கு நீங்கள் எந்த அளவுக்கு ஆர்வத்தோட காத்திருக்கீங்க? இந்த கூட்டணி வெற்றி பெறுமா? lokesh kanagaraj ஒரு இயக்குனராக ஜெயித்ததை போல ஹீரோவாகவும் ஜெயிப்பாரா இல்லையா அப்படிங்கிறத நீங்களே கமெண்ட்ல சொல்லுங்கள்.